வணக்கம். மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டியில் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அளவிலான சதுரங்க விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. போட்டி வயதின் அடிப்படையில் 8, 10, 12, 15 என நான்கு பிரிவுகளின் கீழ் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாகவும் பொது பிரிவினருக்கு தனியாகவும் நடைபெற்றது. போட்டியிலேயே சதுரங்க காய்களை நகர்த்தும் அடிப்படையில் புள்ளிகள் வழங்கப்பட்டு வெற்றி பெற்றவர்கள் அறிவிக்கப்பட்டனர். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடைபெற்ற சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சுழற் கோப்பைகளும் பொது பிரிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசும் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.பி. ரவிச்சந்திரன்.